நீங்கள் வியாதி படவே கூடாது. அதுதான் ஹை லெவல் விசுவாசம். பட்டாலும் அதுலேருந்து நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க, வரணும். அதுதான் அடுத்த லெவல் விசுவாசம். ஆமே. ஆமாம், நீங்கள் உயிரோடு வாழ்ந்து ஏசப்பாவுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் புகழையும் கனத்தையும் தெரிவிக்கணும்.
அதான் உங்க மேல.
ஏசப்பாவை அறிவதே நித்திய ஜீவன். நம்ம தேவனுடைய சமூகத்திலிருந்து தேவனை பற்றி அறிகிற வாழ்க்கை ரொம்ப முக்கியம். சரிங்களா? அந்த அறிவு ரொம்ப முக்கியம். அதுதான் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் கொண்டு வரும். நம்ம மேலே ஒரு பெரிய அழைப்பு இருக்குது, ஒரு சித்தம் வச்சிருக்கிறார் தேவன், ஒரு திட்டம் வச்சிருக்கிறார். அதை நம்ம உணராமல் இருப்போம், புரியாமல் இருப்போம். அதை உணரும் போது, புரிஞ்சுக்கும் போது நம்ம வாழ்க்கை இன்பமாக இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. இந்த பூமியில் யாருமே ஆமாம் பண கஷ்டம், மன கஷ்டம், இந்த மாதிரி கஷ்டப்பட்டு வேதனையோட வலியோட வாழணும்னு தேவன் நிர்ணயிக்கவே இல்லை. ஆமென். எல்லாத்தையும் அவர் சுமந்துட்டார். ஆமென். அவர் சுமந்ததே நீங்கள் நானும் அதை அனுபவிக்க கூடாது என்பதற்காகத்தான். அது அவ்வளோ கொடுமையானது, அந்த வலிகள் வேதனைகள்லாம். அதனால தான் அவர் சுமந்துட்டார். அவர் எவ்வளோ நீங்கள் அறிஞ்சு அவரை எவ்வளோ பற்றி பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் வலி வேதனை இல்லாத ஒரு வாழ்க்கையாக மாறும். கையை தட்டி நான் அனுபவித்து பேசுகிறேன் சீரியஸாக. ஒரு காலத்தில் எவ்வளோ வலி இருக்கும் தெரியுமா? மனசளவில், சரீர ரீதியாகவும் வலி இருக்கும். ஆமாம், விபத்துக்குள்ளாகிறது, கீழே விழுறது, அடிபடுறது, சரிங்களா, நிறைய இருக்கும் வலிகள் வேதனைகள். அப்படி பயங்கர கஷ்டப்பட்டிருக்கிறோம். ஆனால் உண்மையிலே ஏசப்பாவை அறிய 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 தான் அந்த வலியெல்லாம் காணாமல் போயிடுச்சு, பிரச்சனைகளே காணாமல் போயிட்டு. சொல்கிறேன் இல்லையா, அந்த பண கஷ்டம்லாம் வரவே வரக்கூடாது. அதே மாதிரி இந்த வியாதி இருக்கவே கூடாது. ஆம், உங்கள் சரீரம் பலவீனம் அடையவே கூடாது. மேகத்துக்கு கீழே நடக்கும்போது அவர்கள் பாதரட்சை பழசாகலை, ட்ரெஸ்ஸு பழசாகலை, இது கூட மேட்ரு இல்லை. அவர்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இல்லை. ஆமே. ஆமாம், அவங்க கால் நடந்தே தானே போனாங்க, வீங்கவே இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? ரொம்ப தூரம் நடந்தால் அன்னைக்கும் கால் வீங்குற பழக்கம் இருந்துச்சு. அப்படி ஒரு பலவீனம் இருந்துச்சு அன்னைக்கும். ரொம்ப தூரம் நடந்தால் கால் வீங்கிரும். நான் நாற்பது வருஷமாக நடந்தாங்க, கால் வீங்கலை. ஏன் தெரியுமா? அவ உன்னதமான தேவனுடைய ஆமாம் நிழலின் கீழே இருந்தாங்க. புரியுதுங்களா? ஆமேன். அந்த மேகத்துக்கு கீழே நடந்தாங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன். அதனால் எனக்கு அன்பானவர், நீங்கள் வியாதி படவே கூடாது. அதுதான் ஹை லெவல் விசுவாசம். பட்டாலும் அதுலேருந்து நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க, வரணும். அதுதான் அடுத்த லெவல் விசுவாசம். ஆமேன். ஆமாம், நீங்கள் உயிரோடு வாழ்ந்து ஏசப்பாவுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் புகழையும் கனத்தையும் தெரிவிக்கணும். அதுதான் உங்கள் மேலே இருக்கிற அழைப்பே.
வாழ்கிற ஒவ்வொரு நாளும் உங்கள் மூலமாக ஏசப்பா நாம மகிமை அடைஞ்சிட்டே இருக்கணும். அதுக்கு நீங்கள் எல்லாரும் ஆமாம் பிரசங்கம் பண்ணணுங்கிறது இல்லை, உங்கள் வாழ்க்கையே பிரசங்கமாக மாறிடும். ஆமென். உங்கள் வாழ்க்கையே பிரசங்கமாக மாறிடும். அப்படியே உங்களை ப்ளஸ் பண்ணுறேன். இந்த பூமியில் பரலோக வாழ்க்கையை வாழ்கிறது தான் பரலோக ராஜ்யத்தின் வாழ்க்கை. வியாதி இல்லாமல், வறுமை இல்லாமல், கடன் இல்லாமல், கஷ்டம் இல்லாமல், கண்ணீர் இல்லாமல். ஆமாம், ஆனந்த கண்ணீருக்கு கண்ணீர்னே கிடையாது, அது வேற டிபார்ட்மெண்ட்டு. இந்த கண்ணீரே இல்லாமல், ஆ ஆமாம், கணவன் மனைவி பிரச்சனையே இல்லாமல் சந்தோஷமாக வாழ்கிற வாழ்க்கை இருக்குது. ஆமென். கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற பாடுகள் இருக்கு. அது சுவிசேஷத்துக்காக வைராக்கியமாக நிற்கும்போது ஏற்படுகிற பாடுகள், அது மட்டும்தான் நமக்கு இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த பாடுகள்லாம், இந்த உலக பாடுகள்லாம் உங்ககிட்ட இருக்கவே கூடாது. அது உங்களை விட்டு நீங்கிட்டுன்னா நீங்கள் கிறிஸ்துவுக்காக பாடுபட ஆயத்தமாயிருவீங்க. ஏசப்பாவுக்காக வைராக்கியமான ஒரு வாழ்க்கை ஆரம்பிச்சிரு வாழ ஆரம்பிச்சிருவீங்க. ஆனால் பிசாசு அதனால தான் நம்மளை அறியாமையிலேயே வச்சு ஆசையை ஏற்படுத்தி அந்த இம்மைக்குரிய இந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க விடாமல் தரித்திரத்திலையும் வியாதியோடையும் கஷ்டத்தோடு இருந்தீங்கன்னா நீங்கள் சுவிசேஷம் சொல்ல மாட்டீங்க இல்லையா? உங்கள் வாழ்க்கையும் சொல்லாது, உங்கள் வாயும் சொல்லாது. புரியுங்களா? ஆ, பிசாசுடைய நோக்கமே அதான். நீங்கள் வியாதியோட வறுமையோட இருக்கும்போது உங்கள் வாயை திறந்து சுவிசேஷம் வராது. அதையும் தாண்டி ஓவர்டேக் பண்ணி வந்தால் கூட ஒரு பையில நம்ப மாட்டான். சுவிசேஷம் என்பது வாயிலிருந்தல்ல, வாழ்க்கையாக மாறுவது. வாயிலிருந்து சொல்கிறோம், சரிங்களா? சொல்கிறத கேட்டு நம்ம வாழ்க்கையை பார்க்கும்போது அது விசுவாசத்தை ஏற்படுத்தும். அதனால தான் தேவனுடைய ராஜ்யம் பேச்சில் அல்ல, பலத்தில் இருக்கிறது. ஆமென். ஆமாம். ஆ, அந்த பலன் நம்முடைய பலன் அல்ல, நமக்குள்ளே இருந்து ஆவியானவர் வெளிப்படுத்துகிற ஆவியானவருடைய பலன். அதான் நம்முடைய பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, நமக்குள்ளே இருந்து செயல்படுகிற தேவனுடைய ஆவியினாலே ஆகும். சரிங்களா? அதனால இதுலேருந்து முதல்ல வெளியில வந்துடணும். இந்த பண கஷ்டம், இந்த வியாதி இருக்கவே கூடாது, இருக்கவே கூடாது வாழ்க்கையில். ஆமேன். அப்படி ஒரு வாழ்க்கைக்குள்ளே வந்துடணும். ஓகே, நான் அப்படி ப்ளஸ் பண்ணுறேன். அதே போல் குடும்ப சண்டையும், குடும்ப பிரச்சனை, குடும்பத்தில் தண்ணி அடி தகராறு அப்படி இப்படின்னு எல்லாத்துலேருந்தும் தேவன் விடுவிப்பார். விட்டு கொடுக்கறது, மன்னிக்கிறது, அப்படி எல்லா காரியத்தையும் தேவன் நமக்குள்ள செயல்படுத்தி நம்மளை தூக்கி எடுப்பார். ஆமேன், ஆமேன்.